முதலிலே படைக்கும் தொழிலாக விளங்கக்கூடிய அந்த பிரம்மனின் அம்சமாக முதல் ஒரு கன்னியை படைத்திருக்கிறேன். அதனுடைய பெயரோ பிராவி.
டைலாக் ஏது அப்படி போனா?
இரண்டாவது என்னுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் அம்சமாக விளங்கக்கூடிய என்னுடைய அண்ணனுடைய அம்சத்திலே பிறந்தது இரண்டாவது வைஷ்ணவி. வைஷ்ணவி. மூன்றாவது என்னுடைய இளைய மகனாக விளங்கக்கூடிய முருக பெருமானின் அம்சத்திலே ஒரு மூன்றாவது சப்த கன்னியை படைத்திருக்கின்றேன். அந்த கன்னியின் பெயரோ கௌமாரி. அது மட்டுமா, இந்த பாராளும் பிரபஞ்சத்தை அழிக்க 10 அவதாரத்திலே ஓர் அவதாரம் விளங்கக்கூடிய வாராகம் என்று சொல்லக்கூடிய அவதாரத்தினால் இன்னொரு நான்காம் ஒரு கன்னியை படைத்திருக்கிறேன். அந்த நான்காவது சப்த மாதிரியின் பெயரோ வாராகி. வாராகி. அது மட்டுமில்லை, ருத்ரனின் அம்சமாக விளங்கக்கூடிய ஐந்தாவது ஒரு கன்னியை படைத்திருக்கிறேன். அதனுடைய பெயரோ சாமுண்டி. சாமுண்டி. அது மட்டும் இல்லாமல் தேவ இந்திரனிடத்திலே தேவலோகத்திலே தேவ இந்திரனின் மனைவியாக விளங்கக்கூடிய இந்திராணி. ஏனென்றால் இந்திராணியின் அம்சமாக ஒரு சப்த கன்னியை படைத்திருக்கின்றேன். அதனுடைய பெயரோ இந்திராணி. இந்திராணி. அதனால் 6 கன்னிகளை படைத்துவிட்டு ஏழாவது கன்னியாக விளங்கக்கூடிய இந்த ஈசனின் இடமாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி என்னுடைய சக்தியிலிருந்து ஏழாவது ஒரு கன்னியை படைத்திருக்கின்றேன். மகேஸ்வரி. மகேஸ்வரி. மகேஸ்வரி என்னும் 7 சப்த மாதர்களையும் படைத்திருக்கின்றேன். அதனால் இப்படி 7 சப்த மாதர்களுக்கும் பேசும் திறமை அளிக்கின்றேன் பார். ஓ சக்தி அம்மா தாயே.
அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா ஓடக்கர மண்ணெடுத்து கன்னியம்மா நான் ஒன்னொருவம் செஞ்சு வச்சேன்.
அம்மா தாயே.
ஊரையெல்லாம் சுற்றி வந்து உன் மோகத்தை பார்க்க வந்த அம்மாவே, கன்னியம்மா அம்மாவே.
பொன்னெடுத்து முன்னிருவு செஞ்சு வச்சேன், முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, ஏ அம்மாவே, கன்னி அம்மாவே.
நான் மலரா ஒரு மலரெடுத்து உன் பாதத்திலே அம்மா நான் பூஜை செய்வேன்.
நான் மலரா மலரெடுத்து
அம்மா தாயி, நான் மலரா ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே அம்மா நான் பூஜை செய்வேன். நான் மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா என் அம்மாவே?
அம்மா, ஒரு கல்லோ ஒரு கற்சிலையோ உன் பாதத்திலே அம்மா நான் பூஜை செய்வேன். ஒரு கல்லோ ஒரு கற்சிலையோ உன் பாதத்திலே அம்மா நான் பூஜை செய்வேன். நான் கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
ஓடகால மண்ணெடுத்து தெருவு செஞ்சு வச்சேன், உணவெல்லாம் தண்ணீர் விட்டு உன்னை பார்க்க வந்தே அம்மாவே, ஏ அம்மாவே, ஏ அம்மாவே காத்து.
கன்னியம்மா அம்மாவே, அம்மா தாயே, அம்மா அம்மா, எங்கள் ஏழுவரையும் எதற்காக படிச்சாய் தாயே?
மகளே, நீங்கள் யார் தெரியுமா?
அம்மா. யாரு?
என்னுடைய அம்சத்திலிருந்து உங்கள் ஏழ்வரையும் இந்த தாய் படைத்திருக்கின்றேன். ஆதலால் எதற்காக தெரியுமா?
எதற்காகம்மா?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய சுவாமியாக விளங்கக்கூடிய முக்கந்தாரி கைலாய வாசன் ஒரு முனிவர் கொடுத்த சாபத்தினால் அவருடைய பஞ்சபூத சக்திகளையும் இழந்து நிற்கின்றார். ஆதலால் அவர் மீண்டும் அந்த சக்தியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் ஏழ்வரையும் படைத்திருக்கின்றேன்.
சரி அம்மா, எதற்காக?
எதற்காக தெரியுமா? நீங்கள் யார்? எந்த ஒரு ஆடவரும் கரம் படாமல் உங்கள் ஏழு கன்னிகளாக படைத்திருக்கின்றேன். ஆதலால் நீங்கள் அதோ தெரிகின்ற பார்த்தாயா, அந்த பாற்கடலுக்கு சென்று பாற்கடல் நீரையும் பாரிஜாத மலரையும் கொண்டு வந்து 48 நாள் விடாமல் பூஜித்து வந்தால் இழந்த சக்திகளை மீண்டும் பெறுவார் சிவபெருமான்.
அப்படியா?
அதற்காகத்தான் ஆடவர் கரம் படாமல் உங்கள் ஏழ்வரையும் படைத்திருக்கின்றேன்.
அப்படியம்மா,
இப்பொழுது நீங்கள் ஏழ்வரும் சென்று அங்கு இருக்கக்கூடிய பாரிஜாத மலர்களையும் பாற்கடல் நீரையும் கொண்டு வந்து அனு தினமும் தவறாமல் அச்சிக்கு பூஜை செய்ய வேண்டும்.
சென்று அப்படியா சுவாமி? அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் இப்பொழுதே சென்று பாரிஜாத மலர்களை எல்லாம் பறித்து வந்து, அம்மா சரி சரி, பாரிஜாத மலர்களை எல்லாம் பறிக்க வேண்டும் சொல்லுகிறாய் தாயி, அது எப்படி அம்மா நாங்கள் செய்ய வேண்டும்?
உண்மைதான், நாங்களோ சின்னஞ்சிறு குழந்தைகள் அல்லவா?
உண்மைதான்.
எப்படி அந்த பாற்கடல் நீரை கொண்டு வருவது, பாரிஜாத மலர்களை பறிப்பது என்று கேட்கின்றீர்கள்.
ஆமாம்.
ஆதலால் இப்பொழுது உங்கள் ஏழ்வருக்கும் 7 வேங்கைகளை படைக்கின்றேன்.
அப்படியா?
ஓ சக்தி.
அந்த ஏழு வேங்கையின் மீது ஏறி சென்று பறந்து விரைந்து சென்று பாற்கடல் நீரை கொண்டு வாருங்கள்.
அப்படியாகும்.
அது மட்டும் கிடையாது, ஒரு நிபந்தனை.
என்ன ஒரு நிபந்தனை அம்மா?
என்ன தெரியுமா?
என்ன?
பாரிஜாத மலர்களை பறிக்கும் பொழுது உங்கள் கரம் தொட்டு பறித்தால்
பறிக்கும் பொழுது
பறித்தால்
அதன் காம்பு அழுகிவிடும்.
அம்மா பறித்தால் அம்மா
உங்களுடைய விரல் தொட்டு பறித்தால் அதனுடைய வேர் அழுகிவிடும். ஆதலால் உங்கள் கரமும் விரலும் படாமல் பறிக்க வேண்டும்.
அம்மா எங்களுடைய கரமும் விரலும் படாமல் பறிக்க தெரிந்தா எப்படி அம்மா நாங்க பறிக்க வேண்டும்? அத
சபாஷ். அம்மா தாயே, கரம் படாமல் எப்படி பறிப்பது என்று கேட்கின்றாய்.
உண்மைதான்.
நீங்கள் ஏழுவரும் அணிந்திருக்கின்றீங்களே, இந்த பொன் சுரடி என்று சொல்லக்கூடிய பொன்னகைகள் அனைத்தையும் கழட்டி ஒரு சுரடாக மாற்றி அந்த சுரடால் தான் அந்த மலரையே பறிக்க வேண்டும்.
கழட்டி அப்படியா? சரி சரிம்மா, அப்படி ஆக வேண்டும்.
ஆதலால் இப்பொழுது அனைவரும் சென்று ஆடி பாடி அந்த மலர்களை பறிக்க வேண்டும். இப்பொழுதே பார். ஓ
தாண்டி ஓடி வாயே. நம்மளுடைய தாய் உரைத்த பிரகாரம் இப்பொழுது செல்ல வேண்டும். அந்த சுருடால் நம்ம அங்க இருக்கக்கூடிய பாரிஜாத மலர்கள் எல்லாம் பறிக்க வேண்டும்.
அப்படியா?
எப்படி போக வேண்டும் சொல்லிடி.
கனிகளா,
குருஜி
அம்மா.
கனிகளா, எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
அம்மா எப்படி?
பாரிஜாத மலர் பறிப்போம் தங்கைகளா,
பாரிஜாதே தங்கைகளா.
பாரிஜாத மலர் பறிப்போம் கன்னிகளா.
அம்மா.